Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தர் இரக்கமுள்ளவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற ஆண்டவருமாக இருக்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும்போது மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அற்புதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மிகவும் விசேஷமானவைகளாக இருக்கிறது. இந்த அருமையான வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவராய் கேட்கத் தொடங்கினார்கள். இயேசு இந்த வார்த்தையை சொன்னபோது, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னபோது அவர்கள் மிகவும் துக்கமடைந்தார்கள். சீஷர்கள் மிகவும் துக்கமடைந்து நானோ நானோ என்று ஆண்டவரிடத்தில் கேட்டார்கள் என்று பார்க்கிறோம். எல்லோரும் உட்கார்ந்திருக்கும்போது இயேசு சொன்னார், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். ஒரு பாவி அநேக ஆசீர்வாதங்களை கெடுக்கிறவனாயிருக்கிறான். வனாந்தரத்தில் காணப்பட்டதான மோசேயின் சபையிலே ஆகானை குறித்து நமக்கு தெரியும். அவன் பாபிலோனிய சால்வை, பொன் பாளம் இவைகளை இச்சித்து அவன் எடுத்து விட்டான். ஆகவே அந்த ஜனங்கள் ஆயி பட்டணத்திலே கடுமையான தோல்வியை சந்தித்தார்கள் என்று பார்க்கிறோம். சிலரை இழந்தும் போனார்கள். உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று இயேசு சொன்னபோது சீஷர்கள் மிகவும் துக்கமடைந்தார்கள். அங்கே யூதாசும் இருந்தான். அவனும் கேட்டான். அப்போது இயேசு சொன்னார், ஆ, நீ சொல்லுகிறபடி தான் என்றார். இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவரை நோக்கி, ரபி, நானோ என்றான். அதற்கு அவர், நீ சொன்னபடிதான் என்றார். அப்போ ஒருவன் அநேக ஆசீர்வாதங்களை கெடுத்து விடுகிறான். ஒருவன் ஊழியத்தையே கெடுத்து விடுகிறான். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த ஊழியத்திற்கு உண்டானது பாருங்கள். இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை காத்துக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சத்ருவுக்கு நாம் அடிபணியாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே இயேசு தாமே சொல்லுகிறார், அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அவருடைய சிலுவை மரணத்திற்கு முன்பாக சொல்லுகிறார், நான் மறுபடியும் உங்களை காண்பேன்.
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். இந்த அருமையான காலை நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உகந்த ஜனங்களாக, அவருக்கு உண்மை உள்ளவர்களாக அவரை நாம் பற்றி கொள்வோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அன்பில் நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பாக எங்களை நேசித்து நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்கள் கரத்தை பிடித்து எங்களை விசாரித்து எங்களை அன்போடு நடத்துகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய விசேஷித்த கிருபை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய இரக்கங்கள் தங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். துதிக்கான மகிமை எடுத்துக்கொள்ளும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.